நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கை நிகழ்வுகளில் கிறிஸ்து பிறப்பு நமக்கு சொல்லும் செய்தியை நாடகமாக நடித்து காட்ட வருகிறார்கள் நம் மாணவ மாணவிகள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஷன் ஷோக்கு நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்காண்டி எவ்வளோ நேரம் தான் நான் வெயிட் பண்ணேன்.
இந்த வந்துட்டோம். ஹாய் பாட்டி, எங்க இருந்து வரீங்க?
என்ன பாட்டி உங்க நடையும் உங்க உடையும்?
என்ன பாட்டி நீங்களும் உங்கள் மண்டையும் உங்கள் மண்டையில் இருக்க கொண்டையும் அழகா இருக்கீங்க.
பாட்டி ரொம்ப கலாய்க்காதீங்கடி. பாட்டியும் வேணா ஃபேஷன் ஷோக்கு கூட்டி போலாமா?
ஏ வாடி, சீக்கிரம் லேட் ஆயிடுது. என்ன பாட்டி, நீங்களும் ஃபேஷன் ஷோக்கு வரீங்களா?
இந்த பாட்டியோட நடையே ஃபேஷன் ஷோ நட மாதிரி தான் இருக்கு.
இதெல்லாம் ஃபேஷன் ஷோக்கு வந்தால் மொதல் ப்ரைஸ் எடுத்துரும்.
பாட்டியை கூட்டிட்டு போனால் ஜாலியாக ஃபன்னியாக இருக்கும்.
ஆமா, நல்லா டைம் பாஸும் ஆகும்.
என்ன இந்த காலத்து பிள்ளைங்க பெரிய மனுஷின்னு கூட பார்க்காம இப்படி பேசிட்டு போறாங்க.
ஏம்மா அதுங்கெல்லாம் அப்படிதாம்மா, அதெல்லாம் அப்பப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் எனக்கு கண்டுக்கிடாதீங்கம்மா. ஆமாம்மா, உங்களை நான் இந்த ஊரில் பார்த்ததே இல்லை, நீங்கள் யார்?
அதை ஏன்பா கேட்குற? கிறிஸ்மஸ் விழா வருதுல்ல, என் மவா வீட்டுக்கு போகலான்னு போய்கிட்டு இருந்தேன். காசு பத்தலைன்னு அந்த பாவி பைய கண்டக்டரு பாதியிலே இறக்கி விட்டுட்டான்ப்பா.
சரிம்மா, உங்களை பார்த்தா எதுவுமே சாப்பிடாத மாதிரி இருக்குமா, வாங்கம்மா ஏதாச்சும் போய் சாப்பிட்டு வருவோம்.
என்னப்பா உங்க ஊர்ல இவ்வளோ பெரிய கோயில்லாம் இருக்கா? எங்க ஊர்லயும் இவ்வளோ பெரிய கோயில்லாம் இருக்குப்பா.
ஆமாம் ஆமாம்மா, எங்கள் ஊர்லேயும் இவ்வளோ பெரிய கோயில் இருக்குமா, நாங்களும் கிறிஸ்மஸ் நல்லா ஜோராக கொண்டாடுவோம். ஆமாம்மா, உள்ள டெக்கரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, வாங்கம்மா போய் பார்ப்போம்.
ஆ அக்கா இந்தாங்கக்கா, குடிலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இதை வாங்க தான் இவ்வளோ நேரம்.
சீக்கிரமாக வர வேண்டியதானே. ஏ வேணி, இதை வாங்கு, சீக்கிரமாக வேலையை பாரு. வீட்டுக்கு போய் குளிச்சு கிளம்பி மறுபடியும் கோயிலுக்கு வரணும்.
இந்த கிளம்பிட்டேன்.
என்னம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
இந்த முடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
என்ன அண்ணாச்சி வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? அண்ணாச்சி இந்த இப்போ முடிஞ்சிரும். சரி அண்ணாச்சி. என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
இந்த முடிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஏ யாருப்பா அந்த வேலையை பார்த்தது? இங்கே டெக்கரேஷன் தொங்குது, இங்கே தோரணமான தொங்கிட்டு இருக்கு. யாருப்பா அந்த வேலையை பார்த்தது?
நம்ம சூசனன் தான்.
என்னது சூ சொன்னா? சூ சொன்னேன். வருஷம் வருஷம் நாங்க தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேத்து கா நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு காலைல முளைச்ச காளான உள்ள விட்டு ஆட விட்டுக்கிட்டு இருக்கீங்களோ?
என்ன அண்ணாச்சி இங்கே சத்தம்? வேலைலாம் முடிஞ்சிட்டா? அவ்வளோதான் அண்ணாச்சி, இப்போ முடிஞ்சிரும்.
ஏ நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், மதிப்பே இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கா.
பேசிக்கிட்டு இருக்கோம், மதிப்பே இல்லாம பேசிட்டு இருக்க.
இவன் தான் அந்த தோரணத்தை தொங்குனதா? எல்லாம் பிச்சு எறிப்பா.
அருமையா, நான் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து பிரிச்சு போடுறேன்னு சொல்லுதாரு. அண்ணே என்னை கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு போங்கண்ணே. பத்து மணிக்கு ஃபாதர் வந்துடுவாங்க, பன்னெண்டு மணிக்கு பூசணே. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் எல்லாரும் வாங்கண்ணே, உட்காந்து வேலை பார்ப்போம்.
என்னது நாங்கள் இவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்குவோம்.
வேலை பார்க்கவா?
வருஷம் வருஷம் நாங்கள் எங்கே கட்டிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நேற்று பேஞ்ச மழையிலேருந்து காலைல முளைச்ச காளானை கொண்டாந்து கோயிலுக்குள்ளே ஆட விட்டுட்டு இருக்கீங்களோ?
எதுக்கா இருந்தாலும்
எதுக்குனாலும் எங்கள் கிட்ட தான் வரணும். கிறிஸ்மஸாக கொண்டாடுதியா கிறிஸ்மஸ்ஸு?
கிறிஸ்மஸ்.
வாடா போ.
என்னப்பா நல்ல நாள் அதுவுமா, அதுவும் கோயில்ல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா?
ஆமாம் ஆமாம், இவங்க அப்போ அப்போ இப்படி தாம்மா சண்டை போடுதாங்க. அதெல்லாம் பா அதெல்லாம் பார்த்தோம்னா முடியாதும்மா. இவங்க நடுவில் சந்தையில் சாப்பாடு தாம்மா அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியல. வாங்கம்மா டீயாச்சும் குடிச்சிட்டு வருவோம்.
ரெண்டு டீ போடுங்க.
ஒரு டீ ஸ்ட்ராங்கா, ஒரு டீ லைட்டா.
இந்தா போடுங்கப்பா, உட்காருங்க.
ஏம்மா இதான் எங்கள் ஊரில் இருக்க ஃபேமஸான அண்ணாச்சி டீ கடை. இங்கே டீலாம் நல்லா இருக்குமா? ஆமாம்மா, உங்களுக்கு டீ ஸ்ட்ராங்காவா லைட்டாவா?
இந்த வயசான காலத்துல நான் எப்படிப்பா ஸ்ட்ராங்கா குடிக்க முடியும்? கொஞ்சம் லைட்டா போட சொல்லுப்பா.
அண்ணாச்சி ரெண்டு டீ, ஒரு டீ ஸ்ட்ராங்கா ஒரு டீ லைட்டா?
இந்தா போடுங்கப்பா. அம்மா என்ன ஊருக்கு புதுசா?
ஆமாம் அண்ணாச்சி, அம்மா ஊருக்கு புதுசு தான்.
சரிப்பா உட்காருங்க.
இன்றைய ஊத்துமலையில் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் கோலாகலமாக கொட்டிய கிறிஸ்மஸ் விழா.
தென்காசியில் திடீர் கொலை.
கடன் கொடுத்தவரை ஓடி ஓடி வெட்டிய கொலை. அண்ணா எனக்கு இருபது ரூபாய்க்கு டீ பார்சல் கொடுங்க, சீக்கிரம் ஒலை வேற அடுப்புல கொதிச்சிட்டு இருக்கு.
அண்ணா எனக்கும் ஒரு பார்சல் டீயும் ரெண்டு வடையும் தாங்கண்ணே.
இந்தா போடுங்கம்மா, நில்லுங்க. ஏய் இவன் தான்டா நம்மகிட்ட காசு வாங்கிட்டு இன்னும் தராம போறான்.
தம்பி தம்பி தம்பி, அங்க யாரோ ஓடுதாங்கப்பா, கையில அருவாலாம் வச்சிருக்காங்கப்பா.
ஏ கிளவி, அங்கெல்லாம் உன்னைய வெட்டி போட்ட போறாங்க.
ஏ கிழவி, அங்கெல்லாம் போகாத, அப்புறம் ஒன்னையும் வெட்டி போட்டு போறாங்க. வந்தமா டீயை குடிச்சோமா போனோமான்று.
ஆமாம்மா, நம்ம போனோம்னா நம்ம உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமா? நம்ம இங்கேயே நிற்போமா?
அண்ணே விட்டுருங்கண்ணே, பிள்ளை கட்டிங்களா இருக்குண்ணே, விட்டுருங்கண்ணே.
அடுத்த மாதம் பணத்தை திருப்பி தந்துருந்தோம்னு விட்டு.
எங்க கிட்டயாடா ஆட்டம் காமி.
ஐயோ ஐயோ ஐயோ, யார் பெத்த பிள்ளையோ, இதை கேட்க நாதி இல்லையா? ஐயோ ஐயோ, தம்பி தம்பி போனை கொடுப்பா, தம்பி தம்பி போனை கொடுப்பா.
ஓ, இங்கே தான் கொலையா? இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு. மூச்சு இருக்கா? இருக்கு.
ஹலோ ஹலோ, ஆம்புலன்ஸா? நம்ம அண்ணாச்சி டீ கடைக்கிட்ட ஒரு கொலை நடந்துருக்கு, டக்குன்னு வாங்க.
ஓ, இந்த அம்மா ஊருக்கு புதுசுனா அதனால தான் இப்படி பதறுது.
We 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 we. தம்பி உசுருக்கு பத்திட்டு போ, வாப்பா. தம்பி உ- ஆள் வாடி ஆயிட்டு போ, போஸ்ட்மார்ட்டம் தான் பண்ணணும், தூக்கிட்டு போவோம். போகிற வழியில நம்ம ஆஸ்பத்திரியில் கிட்னி கண்ணெல்லாம் எடுத்துருவோம்ப்பா.
சரிண்ணே.
தூக்குப்பா.
என்னையா நடக்குது இந்த உலகத்துல? ஒரு உயிர் போறதுக்கு அங்க துடி துடிக்குது. ஒருத்தன் என்னடானா கண்டென்ட் கிடைச்சிட்டுன்னு வந்து போட்டோ எடுக்கிறான். உசுரை காப்பாத்த வந்தவன் என்னடானா அதை வித்து வியாபாரமாக்கி சம்பாதிக்கலான்னு பாக்குறான். இதுல எ- இது எந்தப்பா உலகம்? ஒவ்வொரு வருஷமும் நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடுறோம். கடவுள் நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம், விட்டு கொடுத்தல், பகிர்வுன்னு உயரிய விளிம்புகளை இந்த பூலோகத்துல படைக்கணும்னா கடவுள் நிலையில இருந்து மனுஷனா நம்ம உலகத்துக்கு வந்து பிறந்திருக்காரு நம்ம இயேசு கிறிஸ்து. அவரோட பிறப்பத்தான் நம்ம கோலாகலமா கொண்டாடுறோம். நல்ல ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, விருந்துன்னு வெளி அலங்காரம் பண்றோம். ஆனா நம்மளோட மனசு யோசிங்க, மனிதநேயம் இல்லாம இருக்கு. அட்லீஸ்ட் இந்த கிறிஸ்மஸ்லனாச்சும் ஒரு முடிவெடுப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்வோம். உதவி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, மற்றவங்க கிட்ட இருக்கிறத ஏமாத்தி வாங்காம இருப்போம். இயேசுவோட இறையாட்சி கனவை நிறைவேற்றதுக்கு எல்லாரும் ஒரு முயற்சி எடுப்போம். புரிஞ்சதா? நன்றி. Happy Christmas.